கரூரில் நடிகர் விஜயின் பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்ற நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் வேதனையையும் ஏற்படுத்தியிருக்கிறது. ஒட்டுமொத்த தேசத்தையே இந்த சம்பவம் உலுக்கியிருக்கிறது. உயிரிழந்தவர்களுக்கு வேல்ஸ் மீடியாவின் சார்பில் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம், ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்கள் விரைவில் குணமடைந்து வீடு திரும்ப பிரார்த்தனை செய்கிறோம். இந்த சம்பவம் குறித்து விசாரணையில் இறங்கும் போது பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் நமக்கு கிடைக்கின்றன. அது பற்றி விரிவாக பார்க்கலாம். இது வேல்ஸ் மீடியாவின் பொலிட்டிக்கல் வாட்ச் நிகழ்ச்சி. வணக்கம். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் வந்து தேர்தல் பரப்புரையை தொடங்கியிருக்காரு. இவர் வந்து கரூரில் வந்து தேர்தல் பரப்புரை செய்யும் போது கரூருக்கு வர வேண்டிய நேரம் வந்து மதியம் பன்னெண்டு மணி. ஆனால் இவர் வந்து சேர்ந்த நேரம் வந்து ஏழு மணி ஐந்து நிமிடங்கள், அதாவது ஏழு அஞ்சு மணிக்கு தான் நைட்டு வராரு. இது ஏன் நம்ம குறிப்பிட்டு சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், காலையில் பத்து மணிலேருந்து அந்த வேலுச்சாமிபுரத்தில் வந்து ஜனங்கள் வந்து கூட ஆரம்பிச்சிட்டாங்க, ரசிகர்கள் வந்து கூட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அந்த இடத்துல ரசிகர்கள்ன்ற வார்த்தையை தான் பயன்படுத்துகிறேன். ஏன்னா திரு விஜய் வந்து இன்னமும் ரசிகர்களை வந்து தொண்டர்களாக அரசியல்படுத்தவில்லை. அதனால தான் அந்த ரசிகர்கள்ன்ற வார்த்தையை பயன்படுத்துகிறேன். இதில் காலிலேருந்து எல்லாமே கூட ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் வந்து நேரம் ஆக ஆக அவர்களுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா, ஒரு கட்டத்தில் வந்து டீஹைட்ரேஷன் ஆகுது. அதாவது தண்ணீர் சத்து வந்து குறையுது, ரொம்ப சோர்வடைகிறாங்க, சாப்பாடு இல்லை. ஏன்னா பத்து பன்னெண்டு மணிக்கு வர வேண்டியவர் ஏழு மணிக்கு வந்தாருன்னா என்ன ஆகும்? அந்த கூட்டம் வந்து சோர்வடைஞ்சினே வருது. இந்த கூட்டத்துக்கு வந்தவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், பெரும்பாலானவர்கள் வந்து இந்த தொழிற்சாலை தொழிலாளர்கள். அங்கே வந்து இந்த லாரி பாடி கட்ட தொழில் இருக்கு இல்லைங்களா, அந்த தொழிற்சாலையை சேர்ந்தவர்கள். அதே மாதிரி இந்த கொசுவலை தயாரிப்பு இருக்குல்ல, அந்த தொழிற்சாலையை சேர்ந்தவர்கள். அதே மாதிரி டெக்ஸ்டைல் மில்ஸ்லாம் இருக்குல்ல, அந்த தொழிற்சாலையை சேர்ந்தவர்கள். இவர்கள் தான் வந்து இந்த கூட்டத்துக்கு வந்திருக்காங்க. பெரும்பாலானோரும் வந்து வந்தது வந்து விஜயை பார்க்கத்தான் வந்திருக்கிறார்கள். இவங்க என்ன பண்ண, இன்னைக்கு நேற்று சனிக்கிழமை வந்து அவர்களுக்கு சம்பள நாள். அதனால வந்து யார் மேக்சிமம் வந்து யாருமே ஆப்சென்ட் இல்லை, எல்லாருமே வந்து தொழிற்சாலைக்கு வந்திருக்காங்க. எல்லாம் சம்பளம் வாங்கின்னு நேராக வந்து விஜயை பார்க்கணும்னு சொல்லிட்டு இந்த வேலுச்சாமிபுரத்துக்கு வந்துட்டாங்க. இதனால் இதனால தான் வந்து க்ரௌடு வந்து அதிகமானதுக்கு காரணம். இந்த திரு விஜய் அவர்கள் வந்து இந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு இந்த பன்னெண்டு மணின்றது ஒரு மணிக்கு வந்தால் கூட இவ்வளோ கூட்டம் வந்து இருந்திருக்காது. கட்டுக்கடங்காத கூட்டம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு கூட்டம் வந்து இருந்திருக்காது. நாமக்கல் கூட்டத்தை முடிச்சுட்டு தான் வந்து விஜய் வந்து கரூர் வராரு. நாமக்கல் வரும்போதே அவர் வந்து பயங்கர லேட்டு. நாமக்கல்லேருந்து கரூர் கிளம்பும் போது அவர் பின்னால் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது இருசக்கர வாகனங்களில் அவரோட ரசிகர்கள் படை வந்து பின்னாலேயே வருது. இந்த நூற்றி ஐம்பது இருசக்கர வாகனங்களில் வந்து ஒரு ரெண்டு பேர்னு சொன்னால் கூட வந்து ஒரு முந்நூறு பேர் ஆகி போச்சு. அது ரெண்டு பேர் வந்திருப்பாங்களோ மூணு பேர் வந்திருப்பாங்களோ நமக்கு தெரியாது. இவர்கள் என்ன பண்ணுறாங்க, வழிநடுக அவருடைய வண்டியை வந்து ஃபாலோ பண்ணே வராங்க. வழியில் வந்து விஜயை வாழ்த்தி வந்து முழக்கம் வர்றாங்க. ஒரு சில சமயம் வந்து அவர் ஓவர்லுக் ஓவர்டேக் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. இப்படிலாம் நடந்துட்டே வருது. வர்ற வழியில் பரமத்தி வேலூர், அரவக்குறிச்சி இந்த ரெண்டு இடத்துலையும் நிறு வாகனத்தை நிறுத்தி அவர் வந்து அங்கே ரசிகர்கள்லாம் வந்து காத்திருக்காங்க. அவர்களை பார்த்து கையசைத்து விட்டுத்தான் வந்து விஜய் வந்து மேற்கொண்டு பயணத்தை தொடர்கிறாரு. இவர் பின்னாலேயே வந்து அந்த வாகனங்களும் வந்து வந்து கொண்டே இருக்கிறது. இவர் வாகனம் வந்து இந்த கரூரில் வந்து என்ட்ராகுது. என்ட்ராகி அந்த ஸ்பாட்டுக்கு, அந்த மீட்டிங் ஸ்பாட்டுக்கு போகும்போது இது உள்ளே நுழையும் போது என்ன ஆகுதுன்னா, ஜனங்களை வந்து விலக்கி கொண்டு, அதாவது இப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு போட்டு வந்து போகுதுன்னு வச்சுங்களேன், தண்ணி எப்படி வந்து விலக்கின்னு போகும், அந்த மாதிரி ஜனத்திரளை அந்த அளவுக்கு வந்து ஜனங்கள் கூடியிருக்காங்க. அவங்களை விலக்கி கொண்டு இவர் வாகனம் வருது, பின்னாலேயே வந்து அந்த டூ வீலரில் வந்த ஜ ரசிகர்களும் வந்து கூடவே வராங்க. இதனால மேலும் வந்து அங்கே நெருக்கடி ஏற்படுது. ஏற்கனவே வந்து அந்த கூட்ட திரள்ன்றது பயங்கரமாக இருக்குது. இதில் வந்து இவங்க அந்த கூட்டத்தை பிளந்து உள்ளே போகிறாங்க. அதனால என்ன ஆகுது அப்படின்னா அந்த இடத்துல வந்து நெருக்கடி வந்து ஏற்படுது. கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஐந்து ஏழு பத்து மணி அந்த மாதிரி ச சமயத்தில் வந்து விஜய் வந்து தனது பேச்சை துவக்கிறாரு. துவக்கும் போது அவர் வந்து கிட்டத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரசிகர்களுக்கு வந்து ஒரு ஆசை. எப்பவுமே அந்த சினிமா மோகம் ஒன்று இருக்கும்ல, அதனால வந்து அவரை வந்து பார்க்கணும். ஏன்னா இவர் வந்து உச்ச நட்சத்திரமாக இருந்து இப்போ வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு, அவரை பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. எல்லாம் முண்டி அடிச்சுன்னு கிட்ட போகிறாங்க. கிட்ட போகும்போது அந்த இடத்துல வந்து ஒரு நெருக்கடி ஏற்படுது. அந்த இடத்துல வந்து ஃபர்ஸ்ட் இந்த ஸ்டாம்பீடுக்கு உண்டான ட்ரிகர் பாயிண்ட் வந்து அங்கே தான் ஆரம்பிக்குது. எல்லாம் வந்து கிட்ட வராங்க. ஏற்கனவே வந்து அங்கே இருக்கிறவங்க மேலே வந்து இவங்க போய் விழுகுறாங்க. அந்த ஸ்டாம்பீடு ஸ்டார்ட் ஆகுது. இந்த நெரிசல் அதிகமான ஒன்று ஒரு தரப்பு வந்து என்ன பண்ணுறது, பக்கத்தில் வந்து ஜென்ரேட்டர் ரூம், ஜென்ரேட்டர்லேருந்து தான் வந்து கரண்ட் எடுத்து இந்த ஃபோக்கஸ் லைட்டு, இவருக்கு உண்டான மைக்குக்கு உண்டான பாயிண்ட்டு எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஜென்ரேட்டர் ரூமில் வந்து ஒரு ஒரு கும்பல் வந்து போகுது. இன்னொரு கும்பல் வந்து கிடைக்கிற இடத்துலலாம் அந்த மரங்களை போய் ஏறி நிற்கிறாங்க. காய்கறி வண்டி இருந்ததுன்னா அது மேலே போய் ஏறி நிற்கிறாங்க. அந்த மழைநீர் வடிகால் கட்டமைப்பு இருக்கும், அது மேலே போய் ஏறி நிற்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து இந்த மழைநீர் வடிகால் உள்ளே வந்து விழுந்ததாக கூட தகவல் வந்திருக்கு. இந்த மாதிரி வந்து கிடைச்ச இடத்துலலாம் போய் புகுந்து ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து எஸ்கேப் ஆகணும், அதே நேரத்தில் விஜயும் பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசை. அதனால என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரிலாம் போய் ஏறி நிற்கிறாங்க. விஜய் பேசுகிறாரு, ஜென்ரேட்டர் ரூம்ல எல்லாம் போயிட்டாங்க, கரண்ட் கட் ஆகுது. கரண்ட் கட் ஆன உடனே திடீர்னு பார்த்தா ஒரு ஒரு சலசலப்பு, ஒரு நெருக்கடி, ஒரு பதற்றம் வந்து அந்த இடத்துல இருந்து ஏற்படுது. இதனிடையே அந்த நிலைமையை சமாளிக்க போலீசார் என்ன பண்ணுறாங்க, ஒரு லேசான தடியடி நடத்துகிறாங்க. அந்த தடியடி நடத்துறது ரைட்டா தப்பா அப்படின்றது விவாதக்கு விவாதத்துக்குரியது. ஆனால் வந்து அங்கே வந்து தடியடி நடத்தப்பட்டது. இதனால வந்து என்ன ஆகுதுன்னா, அந்த நெரிசல் வந்து நெரிசலும் நெருக்கடியும் அதிகமாகிறது. விஜய் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து இரண்டு பேர் வந்து மயக்கம் அடைஞ்சிட்டாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காலையிலேருந்து காலைல கிட்டத்தட்ட பத்து மணிலிருந்து இந்த ஏழு மணிக்கு தான் இவர் வராரு. அது வரைக்கும் வந்து உணவு இல்லை, தண்ணி இல்லை, பாடி வந்து டீஹைட்ரேஷன் ஆகி போச்சு, சாப்பிடாதனால ஒரு வித சோர்வு, இதெல்லாம் சேர்ந்து இந்த நெருக்கடியும் சேர்ந்த உடனே அவரால் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல, சமாளிக்க முடியல. அந்த சமாளிக்க முடியாத நேரத்தில் தான் இந்த உயிர் சேதங்கள் ஏற்படுகிறது. இது அந்த அந்த கரண்ட்டு போச்சுன்னு சொன்ன இல்லைங்களா, அந்த கரண்ட்டு போன பாயிண்ட்டு ப்ளஸ் வந்து இந்த தடியடி, இது ரெண்டும் சேர்ந்து தான் இந்த கூட்ட நெரிசலை வந்து உருவாக்குகிறது. அதில் வந்து தப்பிக்கிறதுக்கு, அதாவது எப்பயுமேங்க இந்த மாப் சைக்காலஜி அப்படின்னுவாங்க, ஒருத்தர் வந்து ஓடினாருன்னா எல்லாமே ஓடுவாங்க. அந்த மாதிரி இவங்க வந்து தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. நம்மளை அறியாமல் வந்து நம்ம வந்து தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். அந்த சூழ்நிலையிலேருந்து அது தப்பிக்க முயற்சி பண்ணும்போது ஒருத்தர் மேலே ஒருத்தர் விழுந்து அந்த இடத்துல வந்து நெரிசல் ஏற்பட்டு கிட்டத்தட்ட இப்போ பலி எண்ணிக்கை வந்து நாற்பத்தி ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நமக்கு வந்து சில கேள்விகள் வந்து எழுது, அதை வந்து நான் முன்வைக்கிறேன். அந்த கேள்விகள் சரியா தவறான்னு நீங்கள் சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த கேள்விகளுக்கு உண்டான பதில் உங்களுக்கு தெரிஞ்சாலும் நீங்கள் வந்து கமெண்ட்ல வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வேலுச்சாமிபுரம் அப்படின்றது ரொம்ப குறுகலான இடம். அந்த இடத்துல வந்து இந்த மீட்டிங் ஸ்பாட்டுக்கு கொடுத்துருக்க கூடாது, காவல்துறை வந்து தவறு செய்து விட்டது. அவங்க ஏற்கனவே கேட்ட மாதிரி அந்த உழவர் சந்தை திடலோ அப்படி இல்லைன்னா லைட் ஹவுஸ் ரவுண்டான அருகிலோ கொடுத்திருந்தால் இந்த மாதிரியான அந்த உயிர் சேதத்தை தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்றாங்க. இது ஏன் வந்து இந்த இந்த இடம் வந்து அவர்கள் மீது திணிக்கப்பட்டது அப்படின்றது முதல் கேள்வி. இரண்டாவது, அவங்க வந்து தமிழ் தமிழக வெற்றி கழகம் சார்பாக வந்து அனுமதி கேட்டு ஒரு கடிதம் கொடுக்குறாங்க. அதில் வந்து எக்ஸ்பெக்டட் க்ரௌட் அப்படின்னு போட்டு ஒரு பத்தாயிரம் பேர் கொடுக்குறாங்க. அவ்வளோதான். அதாவது இப்போ இந்த தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் யாருமே வந்து அரசியல்படுத்தப்படவில்லை நான் சொல்லியிருக்கேன். அவர்களுக்கு பெருமளவு வந்து இந்த மாதிரி அனுபவங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது ஏற்கனவே நடந்த கூட்டங்களில் வந்து எப்படி நடந்தது? இப்போ திருச்சியில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு ஏர்போர்ட்டே சூறையாடுற அளவுலாம் போயிட்டாங்க அவங்களுடைய ரசிகர்கள். அந்த மாதிரி இருக்கும்போது உளவுத்துறைக்கு கண்டிப்பாக வந்து கணிச்சிருப்பாங்க, இத்தனை ஆயிரம் ரசிகர்கள் வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. கேட்டால் போலீஸ் தரப்புலாம் சொல்கிறாங்க, அவங்க பத்தாயிரம் சொன்னாங்க, ஆனால் வந்து அதிகமாக வந்துட்டாங்க, எங்களால் வந்து அந்த பாதுகாப்பு வந்து அந்த அளவுக்கு கொடுக்க முடியல அப்படின்ற மாதிரி ஒரு மறைமுகமாக சொல்கிறாங்க. இது வந்து தட்டி கழிப்பதற்கான உத்தியை தவிர காவல்துறை தனது கடமையிலிருந்து தவறிவிட்டது, உளவுத்துறை தோல்வி அடைந்து விட்டது அப்படின்னு தான் வந்து இந்த சம்பவம் வந்து காட்டுது. ஏன்னா நீ கண்டிப்பாக கணிச்சிருக்கணும், ஏற்கனவே நடந்த கூட்டங்களில் வந்து எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, அப்போ இங்கே வந்து கூடுதலாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத கணிச்சு தான் நீங்கள் வந்து அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருக்க வேண்டும். அதுதான் வந்து இப்போ அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தலைவர் எடப்பாடியாரும் வந்து தெளிவாக சொல்லியிருக்காரு, பாதுகாப்பு குறைபாடு தான் இந்த சம்பவத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா பெரும்பாலான கட்சியினருக்கு வந்து இந்த க்ரௌட் மேனேஜ்மெண்ட் அப்படின்றது தெரியாது. அதாவது செல்ஃப் டிசிப்ளின்றது இருக்கும். இப்போ பெரும்பாலான கட்சிகளில் வந்து செல்ஃப் டிசிப்ளின் இருக்கும். இப்போ ஏடிஎம்கே வந்து இப்போ பொதுச் செயலாளர் எடப்பாடியார் வந்து அதே இடத்துல தான் கூட்டம் நடத்தினாரு, நீட்டாக வந்து ஸ்மூத்தாக வந்து கூட்டம் நடந்து போச்சு. ஏன்னா இப்போ அஇஅதிமுக தொண்டர்களுக்கு வந்து ஒரு அனுபவம் இருக்கும், எப்படி வந்து நடந்துக்கணும்னு தெரியும். ஆனால் இப்போ விஜய்க்கு கூடுறது வந்து அரசியல்படுத்தப்பட்ட கூட்டம் அல்ல, இது ரசிகர்கள் கூட்டம் அப்படின்றதுனால அவர்களுக்கு வந்து இதெல்லாம் தெரியாது. அதாவது இப்போ எங்களை வச்சுங்களேன், எங்கள் வந்து நான் வந்து தென் சென்னை தெற்கு கிழக்கு மாவட்டத்தை சேர்ந்தவன். எங்கள் மாவட்ட செயலாளர் வேளச்சேரி திரு அசோக் என்ன பண்ணுவார்னா, ஏதாவது ஒரு கூட்டம், ஒரு பொதுக்கூட்டம் ஏற்பாடு ஈவினிங்கில் வந்து பொதுக்கூட்டம் நடக்கும், ஒரு ஆறு மணின்னு போடுவாங்க, அது ஏழு மணி எட்டு மணி ஆரம்பிக்கிறதுன்னு வச்சுங்க. அப்போ வந்து அவர் வந்து ஏற்பாடு செய்கிறவங்கள ஃபஸ்ட்டு சொல்கிறது என்ன சொல்லுவார்னா, இப்போ தேவையான தண்ணிலாம் வாங்கி வச்சிட்டிங்களா, ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி வைங்க, ஏதாவது வேறு ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படி பார்க்க போகிறீங்க, இந்த கேள்வியெல்லாம் அவர் கேட்பார்.
அவர் மெயினாக இன்சிஸ்ட் பண்ணுறது தண்ணி பாட்டில் நிறையா வாங்கி வைங்க, ஏன்னா அந்த டீஹைட்ரேஷன்றது வந்து எப்போ வேணால் எங்கே வேணால் ஏற்படலாம், அதனால் வந்து தண்ணி பாட்டில் நிறையா வாங்கி வைங்கப்பான்னு சொல்லிட்டு ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணுவார். அந்த மாதிரி இப்போ இந்த விஜய் ரசிகர்களுக்கு சொல்லித்தர ஆள் இல்லை. ஏன்னா அவங்ககிட்ட வந்து அரசியல் தலைவர்கள் இல்லை. நீங்கள் மேல்மட்டத்தை வரலையே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், திரு சிடிஆர் நிர்மல்குமார் தவிர அரசியலுக்கு அரசியலில் வந்து ஓரளவுக்கு கற்றுத்தேர்ந்த நபர்கள்னு சொல்லிட்டு யாருமே கிடையாது. அதில் ஆதவ அர்ஜுனாலாம் வந்து ஒரு கார்பரேட் தான். அவர் புஸ்ஸி ஆனந்த் ஒன்றுமே தெரியாது, அவர் தமிழ்நாட்டு அரசியல் பற்றி எதுவுமே தெரியாதவருக்கு அவர் வந்து பாண்டிச்சேரிக்காரர். அப்படி இருக்கையில் நம்ம வந்து க்ரௌட் மேனேஜ்மெண்ட் பற்றி தமிழக வெற்றி கழகத்திற்கு தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை எதிர்பார்ப்பது மிக தவறு. இதை வந்து க்ரௌட் மேனேஜ்மெண்ட் வந்து ஒரு ஒரு அதிகாரிக்கும் கண்டிப்பாக தெரிந்திருக்கணும், தெரிந்திருக்க வேண்டும். அது ஏன் வந்து இந்த இடத்துல மிஸ் பண்ணாங்க அப்படின்றத இன்னொரு கேள்வி வந்து எழுது. இப்போ ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு ஒரு ஸ்கொயர் மீட்டர் அப்படின்றது ஒரு பதினோரு சதுர அடி வச்சுங்களேன், அதில் வந்து நாலு பேர் தான் நிற்கலாம் அப்படின்றது ரூல். அப்படி தான் வந்து இந்த க்ரௌட் மேனேஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க, நாலு பேர் தான் மேக்ஸிமம் நிற்கலாம். ஆனால் கரூரில் வந்து ஏழு பேர் வரைக்கும் அந்த இடத்துல நின்றுருக்காங்க. அப்படின்னா நெருக்கடி ஏற்படுமா ஏற்படாதா? இதை ஏன் வந்து முன்கூட்டியே வந்து காவல்துறை கணிக்கவில்லை? அவங்க வந்து இந்த லெட்டரில் வந்து தவெக கொடுத்த லெட்டரில் ஒரு இப்போ ஏதோ சம் ஸ்கொயர் ஃபீட்லாம் போட்டு இத்தனை ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, இந்த இடத்துல வந்து எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு தான் அவங்க கேட்டிருந்தாங்க. ஆனால் அதையெல்லாம் நிராகரித்து விட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு குறுகலான இடத்துல கொடுத்தது தான் பிரச்சனைக்கு காரணமாக அமைந்து விட்டது. நான் வந்து ஒரு கூட்டத்துக்கு வந்து பர்மிஷன் கேட்குறேன் அப்படின்னு சொன்னால் போலீஸ் கேட்க வேண்டிய முதல் கேள்வி, இல்லை போலீஸ்க்கு தெரிந்திருக்க வேண்டிய ஒரு விஷயம், இப்போ ஏதாவது பிரச்சனை அப்படின்னா எமர்ஜென்சின்னா எப்படி வந்து வெளியே போகிறது, அதை தான் வந்து ஃபஸ்ட்டு சிந்திக்கணும். ஆனால் இது எதுவுமே பண்ணாமல் இவர் என்ன பண்ணுறாங்க, திரு விஜய் அவர்களை வந்து நடுவில் நிற்க வச்சு சுற்றி வந்து க்ரௌடை போட்டு பேச வச்சிருக்காங்க. இது வந்து ஒரு பெரும் தவறு இல்லையா? அது எக்ஸிட் பாயிண்ட் வந்து போதுமான அளவு இல்லாத இடத்துல நடுவில் வந்து அவர் நிற்க வச்சு பேச வைக்கிறது எவ்வளோ பெரிய தவறு அது. அதே மாதிரி இன்னொன்று, விஜய் வாகனத்தை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையம் அப்படின்றது அமைக்க அமைச்சிருக்கணும். இது வந்து போலீஸ் செய்ய வேண்டிய வேலை, இது வந்து கட்சியினர் செய்ய வேண்டிய வேலை இல்லை. போலீஸ் வந்து கண்டிப்பாக, ஏன்னா இவர் வந்து ஒரு ஒரு திரைத்துறையிலிருந்து வந்திருக்காரு, உச்ச நட்சத்திரமா இருக்காரு. சாதாரணமாக ஒரு தலைவரை பார்க்கறதுக்கே பார்ப்பதற்கே வந்து தொண்டர்கள் வந்து முன்னடிப்பாங்க. அப்படி இருக்கும்போது விஜய் மாதிரியான ஒரு நட்சத்திரத்தை பார்ப்பதற்கு கண்டிப்பாக வந்து ஆர்வம் காட்டுவாங்க, அதீத ஆர்வம் காட்டுவாங்க. அதனால வந்து அவர் வாகனத்தை சுற்றி வந்து ஒரு பாதுகாப்பு வளையம் போட்டிருந்தால் இதுக்கு மேலே நம்மளால போக முடியாதுன்னு சொல்லிட்டு க்ரௌடு வந்து ஒரு இடத்துல வந்து ஸ்டாப் ஆயிருக்கும். இவர் வந்த உடனே இவரை பார்க்கறதுக்கு வந்து கிட்ட நெருங்க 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 தான் அந்த இடத்துல வந்து நெருக்கடி வந்து அதிகமாச்சு. அப்புறம் அடுத்த கேள்வி, விஜய் வாகனம் மீது வந்து செருப்பு வீசப்பட்டது, கற்கள் வீசப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து யார் வந்து வீசினாங்க? கண்டிப்பா வந்து விஜய் ரசிகர்கள் செய்திருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஒரு தலைவர் தலைவராக வந்து அவர் உருவாயிட்டாரு. அவர் வந்து அவங்க அவங்க தலைவர் மேல வந்து அவங்களே வந்து செருப்பு வீசுவாங்க, கற்களை வீசுவாங்க. அதனால இதை வீசியது யார்? அதே மாதிரி வந்து ஒரு அம்மா வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க, தந்தி டிவி தான் நினைக்கிறேன். அந்த பேட்டியில வந்து இந்த மாதிரி உடம்புலாம் வந்து கத்தியால வந்து கிழிச்சிட்டாங்க எங்கள் சொந்தக்கார பசங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா இந்த எந்த எந்த நோக்கத்தோடு அது போன்ற நபர்கள் வந்து இந்த கூட்டத்திற்குள் நுழைந்தார்கள்?
கத்தி வச்சு கிழிக்கிறாங்கன்னு சொன்னால் ஏதோ சம்திங் ராங், அதை செய்யறதுக்கு தானே வந்து உள்ளே வந்திருக்காங்க. இப்போ நீங்கள் சொல்லலாம், இவ்வளோ பெரிய கூட்டத்தில் வந்து யா எப்படிங்க தெரியும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. போதுமான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்திருந்தால் இதெல்லாம் தவிர்த்திருக்கலாம். அதே மாதிரி சமூக ஊடகங்களில் ஒரு உரையாடல் வந்து டெலிஃபோன் உரையாடல் வந்து பரவுது. அதை கேட்டால் வந்து வயிறுலாம் வந்து கலங்குது. அது வந்து நம்ம அந்த ஒரு நம்பகத்தன்மையை வந்து நம்ம வந்து ஆய்வுக்குட்படுத்தணும், அது வேறு விஷயம். அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் ரொம்ப கடுமையான வந்து தண்டனையை வந்து சம்மந்தப்பட்டவர்கள் கொடுக்கணும். என்ன அப்படின்னு சொன்னால், அந்த கும்பலர்களை கீழே தள்ளி அவர்களை வந்து இந்த கழுத்து மேலேயும் வயிற்றுலையும் வந்து மெரிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு பேர் பேசும்போது கரூரில் இருக்கிற நபர் வந்து இன்னொருத்தர்ட்ட சொல்றார், இந்த மாதிரிலாம் மெரிச்சாங்க, இது எப்படிதான் அவங்களுக்கு பண்ணது மனசு வருதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து ஒரு இந்த இதனுடைய உண்மைத்தன்மையை நம்பகத்தன்மையை வந்து ஆய்வுக்குட்படுத்தணுன்றது வேற விஷயம். இருந்தாலும் இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் எனக்கு வந்து அப்படியே அதை கேட்கும்போது கொலை நடுங்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருந்தது. எந்த ஒரு கொலைபாதக செயல் தாங்க இது. இந்த கூட்டத்தை பயன்படுத்தி பல பேரை கீழே தள்ளி கழுத்துலையும் வயிற்றுலையும் மதிக்குதுன்றது இது வந்து நேரடியாக கொலை செய்யறதுக்கு சம்மந்தம் தானே இது. அப்போ அந்த அந்த மாதிரியான வந்து ஒரு கொலைபாதகர்களை உள்ளே ஊடுருவ விட்டது யார்? இந்த கேள்விக்கெல்லாம் வந்து நமக்கு விடை கிடைக்குமான்னு தெரியல. உங்களுக்கு ஏதாவது கிடைச்சதுன்னா தயவு செய்து கமெண்ட்ல வந்து பதிவு பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வேலுச்சாமிபுரத்தில் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த சம்பவம் குறித்து நேற்று டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு செய்தி வந்திருக்கு. அதில் வந்து இந்த சம்பவத்தப்ப கூட இருந்தவங்க அவங்கெல்லாம் பேட்டி எடுத்து போட்டிருக்காங்க. அது என்னன்றதை நம்ம வந்து சுருக்கமாக பார்க்கலாம். அதாவது சென்னையை சேர்ந்த ஒரு I T employee R K Nirmal அப்படின்றவர் கரூரை சேர்ந்தவர். அவர் வந்து நேற்று விஜய் கூட்டத்துக்கோசரம் ஊருக்கு போயிருக்காரு. அவர் வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியா கிட்ட சொன்னது என்ன அப்படின்னு சொன்னால், அந்த விஜய் பிரச்சார இடத்துக்கு வந்த உடனே தான் வந்து எல்லாமே மாறிடுச்சு, நிலைமையே மாறிடுச்சு. திடீரென ஜென்ரேட்டருடன் இணைக்கப்பட்டிருந்த அந்த ஃபோக்கஸ் லைட்லாம் வந்து அணைஞ்சு போச்சு. நான் ஏற்கனவே சொன்னேன்ல, அந்த கும்பல் வந்து உள்ளே போச்சு, உள்ளே போனோடனே இந்த ஃபோக்கஸ் லைட் பூரா ஆஃப் ஆயிடுச்சு. இது வந்து உள்ளே போனவங்களும் ஆஃப் பண்ணாங்களா, இல்லை ஏற்கனவே அவங்க வந்து யாராவது நபர் இருந்து ஆஃப் பண்ணாங்களா, அது என்னன்றது நமக்கு வந்து இனிமேல் விசாரணையில தெரிய வரும். ஒரு பெண் வந்து தனது குழந்தையை வந்து தேட தொடங்குறாங்க. அப்போது திடீர்னு மக்கள்லாம் வந்து பதற்றமாயிட்டாங்க. வந்து யாரோ காணோங்கன்னு உடனே பதற்றமாயிட்டாங்க மக்கள்லாம். உடனடியாக அவர்கள் வந்து பரபரப்பாக அங்கிருந்து ஓடத் தொடங்கினார்கள். இது இந்த குழந்தையை காணோம் அந்த அம்மா வந்து கத்த கத்த மக்கள் வந்து அங்கிருந்து ஓடத் தொடங்கினார்கள். அதனால் வந்து ரொம்ப பரபரப்பாகி போச்சு அந்த இடமே. நாங்கள் வந்து சிலரை வந்து காப்பாற்றினோம். அந்த அப்படி நெரிசல் ஏற்பட்டு போச்சு. நாங்கள் வந்து ஒரு சிலரை காப்பாற்றினோம், சிலர் வந்து வாகனங்களுக்கு கீழே வந்து சிக்கிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆர்கே நிர்மல் சொல்லியிருக்காரு. இன்னொருத்தர் வந்து திரு ரமேஷ், திரு வி ரமேஷ் அப்படின்ற என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, விஜய் வந்து செந்தில் பாலாஜியை வந்து பத்து ரூபாய் மந்திரின்னு சொல்லிட்டு விமர்சித்து ஒரு பாடலை பாடினாரு. அந்த பாடல் பாடும்போது ஜனங்க எல்லாமே வந்து கூட சேர்ந்து எல்லாமே வந்து ஆரவாரம் பண்ணாங்க, எல்லாம் மகிழ்ச்சியை வந்து வெளிப்படுத்துனாங்க, சத்தம் எழுப்புனாங்க. அது கூட்டம் வந்து, அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னு சொன்னா, இந்த பாடல் பாடிய உடனே கூட்டம் வந்து ஆர்ப்பரிச்சது அப்படின்னு சொல்ல வர்றாரு. அந்த சமயத்தில் தான் சூழ்நிலையே மாறி போச்சு. போலீஸ் வந்து திடீர்னு வந்து lathi charge பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால மக்கள் வந்து பதட்டம் அடைஞ்சு எல்லாம் ஓட தொடங்கினாங்க. கையில குழந்தை வச்சிருக்கிறவங்கலாம் வந்து மூளைக்கு ஒரு பக்கம் ஓடினாங்க.
இதனால வந்து அங்கே பெரும் குழப்பமும் பதற்றமும் நிலவியது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரமேஷ் சொல்லியிருக்காரு. கரூர் வடக்குப்பாளையம் ராம்குமார் அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னா, இந்த நெரிசல் ஏற்பட்டால் மக்கள் தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லாத மாதிரி தான் அங்கே ஒரு சூழ்நிலை இருந்தது. ஏன்னா சாலையோட இருபுறமும் வந்து கயிறு கட்டிட்டாங்க, நிறைய பேனர் வச்சுட்டாங்க. பேனர் விழுந்தும் சில பேர் வந்து காயமடைஞ்சாங்க. நான் வந்து நாலு மணிக்கு இந்த மீட்டிங் ஸ்பாட்டுக்குள்ளே வந்தேன். நான் நாலு மணிக்கு வரும்போது இந்த கயிறு கட்டல பேனர்லாம் இல்லை, அதுக்கு பிறகுதான் வந்து இதெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராம்குமார் பதிவு பண்ணியிருக்காரு. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவோட பதிவு என்னவா இருக்குது அப்படின்னு சொன்னால், பொதுவாகவே இத்தனை மீட்டிங்லேயும் வந்து ஓரளவுக்கு வந்து ஆர்கனைஸ்டாக பண்ணியிருந்தாங்க இப்போ தவெகவினர். ஆனால் இந்த மீட்டிங் வந்து அந்த மாதிரி ஒரு ஒரு அதாவது சொன்னால் ஒருங்கிணைப்பு வந்து சரியா இல்லை, ஒழுங்கீனமாக இருந்தது அப்படின்ற மாதிரி தான் வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியா ரிப்போர்ட் பண்ணியிருக்கு. அப்புறம் பொறுப்பு டிஜிபி திரு வெங்கட்ராமன் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னால், அந்த சம்பவம் தொடர்பாக விஜய் வந்து ஏழு நாற்பது மணிக்கு தான் வந்தார், பத்தாயிரம் பேர் வருவான்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் வந்து இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்து வந்தாங்க. அதனால் வந்து நாங்கள் வந்து ஐநூறு போலீஸ் வந்து போட்டிருந்தோம். ஐநூறு போலீஸ்க்கு மேலே போடுறதுக்கு அந்த சூழல் அந்த இடம் வந்து அனுமதிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து ஒப்புத்து கொண்டிருக்காரு. என்னன்னா ஐநூ இந்த ஐநூறு போலீஸ்க்கே வந்து எங்களுக்கு வழி இல்லை, அந்த அளவுக்கு வந்து நெருக்கடியான இடமாக இருந்தது அப்படின்றது தான் அவர் சொல்ல வந்தது. அப்படின்னா இவர் சொல்கிற இருபத்தி ஏழாயிரம் வந்து கம்மி. உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபதாயிரம் பேருக்கு மேலே வந்து அவங்க கூடியிருக்காங்க. ஒரு சில பேர் லட்சக்கணக்கில் சொல்கிறாங்க. பொதுவான ரிப்போர்ட்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அறுபதாயிரம் பேர்லேருந்து எழுபதாயிரம் பேர் இருக்கலாம் வச்சுக்கோங்க. இவ்வளோ வந்து இந்த அளவுக்கு கூடியிருக்காங்க. அப்படின்னா இந்த ஐநூறு காவலர்களை கொண்டு எப்படி அவர்களை சமாளிக்க முடியும்? இதைத்தான் எதிர்க்கட்சி தலைவர் புரட்சித் தலைவர் எடப்பாடியார் வந்து பாதுகாப்பு குறைபாடு தான் காரணம்னு சொல்லியிருக்காரு. திமுக கூட்டங்களுக்கு தேவையான அளவுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து கொடுக்கும் காவல்துறை எதிர்கட்சியினருக்கு அந்த மாதிரியான ஏற்பாடுகளை செய்வதில்லை, நீங்க வந்து ஒரே மாதிரி நடந்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வலியுறுத்தி வலியுறுத்தியிருக்காரு. இந்த சம்பவம் நடந்த உடனே முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வந்து உயிரிழந்த குடும்பங்களுக்கு வந்து பத்து லட்சம் ரூபாய் வந்து வழங்கப்படும் சொல்லிட்டு அறிவிச்சிட்டாரு. அதே மாதிரி வந்து காயமடைந்தவர்களுக்கும் ஒரு தொகை அறிவிச்சிருக்காரு. காய பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் வந்து சிகிச்சை எடுப்பவர்களுக்கு மருத்துவம் இலவசம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எல்லாம் சரி, ஓகே. நைட் ஒரு நைட்டாக அவர் போய் பார்த்தாரு. பார்த்துட்டு அவர்கிட்ட வந்து அவர் வந்து ப்ரெஸ்ஸை பார்க்குறாரு. அதாவது ப்ரெஸ்ஸை பார்க்குறாரு மீன்ஸ் என்ன, பார்த்து படிக்கிறாரு. அவர்கிட்ட வந்து ரிப்போர்ட்டர்ஸ் கேட்குறாங்க, வந்து பாதுகாப்பு குறைபாடு தான் காரணம் சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் ரெண்டு தடவை ஆ ஆ அப்படின்ட்டு அந்த கேள்வியை கடந்து அப்படியே போயிடுறாரு. அதுக்கு பதில் சொல்லவே இல்லை.
சார், பாதுகாப்பு குறைபாடு இருந்ததா சொல்றாங்களா சார்? ஸ்பாட்ல வந்து
கேட்ட இடம் கிடைக்காததுனால உயிரிழந்துள்ளதா சொல்லிருக்காங்க.
ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு ஒரு நபர் ஆணையத்தை வச்சு வழக்கம் போல விசாரணையை வந்து துவக்கிட்டாங்க. விசாரணை வந்து இரண்டாவது நாளாக வந்து விசாரணை நடத்தி வராங்க. ஏற்கனவே இதே திருமதி அருணா ஜெகதீசன் தலைமையில தான் வந்து தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாகவும் ஆணையம் அமைக்கப்பட்டது. அவங்க வந்து ரிப்போர்ட்டும் கொடுத்தாங்க. அந்த ரிப்போர்ட்ல வந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து பரிந்துரை பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்த துப்பாக்கி சூட்டுக்கு மூல காரணமான ஐபிஎஸ் அதிகாரிக்கு திமுக ஆட்சி அமைந்தவுடன் பதவி உயர்வு கொடுக்கப்பட்டது. அவர் வந்து ஜாம் ஜாம்னு சொல்லிட்டு ரிட்டையர் ஆகியும் போயிட்டார். அந்த மாதிரியான ஒரு சூழலில் நீங்கள் வந்து மீண்டும் திருமதி அருணா ஜெகதீசனை வைத்து ஒரு விசாரணை ஆணையத்தை நியமித்து அவர்கள் தரும் அறிக்கையை வைத்து என்ன செய்ய போகிறீர்கள்? தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக வந்து ஹைகோர்ட்லேயும் வந்து முறையிட்டிருக்காங்க. இது வந்து இது இது வந்து திட்டமிட்ட சதி மாதிரி எங்களுக்கு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு முறையிட்டிருக்காங்க. அது வந்து எப்போ விசாரணைக்கு வருது, அது அதனுடைய வழக்கு போ வழக்கு வந்து எப்படி போகுன்றது நம்மளால் கணிக்க முடியாது. அதே மாதிரி மத்திய அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன், திரு எல் முருகன் ஆகியோர் வந்து கரூர் போயிட்டு பாதிக்கப்பட்டவங்களை பார்த்துருக்காங்க. உயிரிழந்த குடும்பங்களை நேரில் சந்தித்து ஆறுதல் சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து பிரதமர் திரு மோடி வரதா இருந்தது, அவரால் வர முடியல, அவர் வந்து எங்களை அனுப்பிச்சு வச்சிருக்காருன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பல்வேறு தலைவர்களும் வந்து ஒன்று வந்து எஸ்ஐடி விசாரணை வேணும், இல்லை சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து வலியுறுத்திட்டு வராங்க. இந்த நிலைமையில தமிழக அரசு வந்து என்ன பண்ணுது, ஒரு ஒரு மிரட்டல் தொனியில் நாங்கள் வந்து சமூக ஊடகங்களை வந்து கண்காணிச்சுட்டு வரோம், இது தொடர்பான பதிவுகளை நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது என்னென்னா, இது தொடர்பான பதிவுகளோ இல்லை வந்து வீடியோக்களோ வந்து நாங்கள் வந்து ஃபுல்லாக வாட்ச் பண்ணுவோம், கவர்மெண்ட் அகேன்ஸ்டாக தான் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்ற தொனியில் தான் வந்து அவருடைய அந்த அறிக்கை வந்து இருக்குது. அதே மாதிரி முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அதில் வந்து வதந்தி பரப்பாதீங்க, நீங்கள் வந்து பொறுப்பாக நடந்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. சமூக ஊடகங்களில் வந்து பொய் செய்திகளை பரப்ப பரப்புறீங்க, நான் பார்த்துன்னு தான் இருக்கேன், விஷமத்தனமான செயல்கள்லாம் ஈடுபட வேண்டாம்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. இதை சொல்ல வேண்டியது அவர் வந்து திமுக தான் சொல்லணும். ஏன்னா அவங்க தான் வந்து இப்போ விஜய் மேலே வந்து உழுந்து பெராண்டி பிச்சு பெற எடுத்துட்டு இருக்காங்க. அவர்கள் அதாவது விஜய் தான் வந்து இந்த நாற்பத்தோரு பேரை கொன்றார் அப்படின்ற அளவுக்கு தான் அவங்க பேச்சு இருக்கு. அவர்களுக்கு தான் நீங்கள் வந்து இந்த ஆலோசனையும் அறிவுரையும் சொல்ல வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் ஆறாம் தேதி சென்னை மெரினால வந்து ஒரு ஏர் ஷோ நடந்தது. அந்த ஏர் ஷோவில் வந்து இதே மாதிரி ஸ்டாம்பேடு கூட்ட நெரிசலில் சிக்கி ஐந்து பேர் உயிரிழந்து போனாங்க. அப்போதும் உளவுத்துறை தோல்வி வந்து தெளிவாக தெரிந்தது. ஏன்னா கணிச்சிருக்கணும் இத்தனை பேர் வருவாங்க. அதாவது மெரினா போன்ற ஒரு ஒரு பரந்த இள பரந்த பரப்புலேயே வந்து இவர்களால் வந்து கட்டுப்படுத்த முடியல அப்படின்னு சொன்னா, ஏன்னா தப்பிக்கிறதுக்கு உண்டான வழி வந்து ஈஸியாக இருக்காங்க. அந்த மாதிரி இடத்துலயே வந்து ஸ்டாம்பீடு ஏற்பட்டு ஐந்து பேர் உயிரிழந்திருக்காங்க. இப்போ வந்து இந்த இடத்துல வந்து நாற்பத்தோரு பேர் உயிரிழந்திருக்காங்க இந்த வேலுச்சாமிபுரம் கரூரில். இதெல்லாம் வந்து உளவுத்துறை தோல்வியை தான் காமிக்குது. தயவு செய்து தமிழக அரசு வந்து கூடுதல் அக்கறை எடுத்து இது போன்ற கூட்டங்கள் நடத்தும் போது அதை வந்து எதிர்கட்சியோ ஆளுங்கட்சியோ எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் எல்லாரையும் வந்து ஒரே மாதிரி நடத்தணும். காவல்துறை வந்து முழுமையான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து கொடுக்கணும் அப்படின்றது தான் இந்த வேண்டுகோள். இன்னும் ஒன்று முக்கியமான பாயிண்ட்டு, எதிர்கட்சி தலைவர் புரட்சி தலைவர் எடப்பாடியார் வந்து பிண அரசியல் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினருக்கு வந்து ரொம்ப தெளிவாக சொல்லி கொடுத்துருக்காரு. அதனால தான் இது வந்து இதில் வந்து யாருமே வந்து அரசியல் பண்ணணுன்றதை விரும்பவே இல்லை. ஏன்னா நீட் விவகாரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அனிதா அப்படின்ற ஒரு மாணவி வந்து தற்கொலை செஞ்சாங்க. அதை வைத்து கொண்டு திமுக வந்து எந்த அளவுக்கு அரசியல் செய்ததுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இன்னைக்கு வந்து இந்த நாற்பத்தோரு பேர் குடும்பத்துக்கு அதாவது அனுதாபம் தெரிவிக்கிறாரு. அனுதாபம் தெரிவிக்கிறதோட நேரில் பார்த்து அவர்களுக்கு வந்து ஆறுதல் சொல்லி, யாரும் இது வந்து கட்சி சார்பற்ற, இது வந்து ஒரு பெரும் துயரம், அதனால தயவு செய்து யாருமே வந்து இதில் பிண அரசியல் செய்யாதீங்க, இதை வந்து அரசியலாக பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு திரு எடப்பாடியார் வந்து சொல்லி கொடுத்ததை நாங்கள்லாம் வந்து ஃபாலோ பண்ணுறோம். ஏன்னா அந்த மாதிரி வந்து ஒரு பவித்திரமான தலைவர் கிடைத்ததற்கு ஒரு ஒரு அதிமுக தொண்டனும் வந்து கொடுத்து வச்சிருக்கணும். அந்த நாற்பத்தி ஒரு பேரின் ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கிறோம். மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்றவர்கள் விரைவில் குணமடைந்து வீடு திரும்ப மீண்டும் இறைவனை வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.